திருமங்கலம் அருகே வாழ்வாதாரத்தை அழிக்கும் கல்குவாரிகளுக்கு எதிர்ப்பு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறும் இடத்தில் முற்றுகையிட்டு போராட்டம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கல்லணை கிராமத்தில் தமிழக அரசின் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் இன்று காலை துவங்கிய நிலையில் கிராம மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் முகாம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லணை கிராமத்தில் ஏற்கனவே ஏழுக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் செயல்பட்டு வரும் நிலையில் தற்போது மேலும் மூன்று புதிய கல்குவாரிகளுக்கு தமிழக அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இதனால் கிராமத்தில் உள்ள குடியிருப்புகளில் விரிசல் ஏற்படுவதாகவும் விவசாய நிலங்கள் அழிந்து தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய இந்த புதிய கல்குவாரிகளுக்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்யக்கோரி கிராம மக்கள் ஏற்கனவே பலமுறை ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இன்று கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி மனு அளிக்க நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டனர். ஆனால் முகாமில் உரிய அதிகாரிகள் இல்லாததாலும் மனுவினை பெற்றுக்கொள்ள அதிகாரிகள் இல்லாததாலும் ஆத்திரமடைந்த மக்கள் முகாமின் முன்பாகவே அமர்ந்து கல்குவாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். முகாமில் அதிகாரிகள் இல்லாததை கண்டித்தும் தங்கள் கோரிக்கை மீது அரசு நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் கல்லணை கிராம மக்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணிப்பதாகவும் அறிவித்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
காப்பாத்துங்கள், கல்லணையே காப்பாத்துங்கள், எங்க ஊர் மக்களை காப்பாத்துங்கள். இங்க இருக்கும் குவாரிகள் ரத்து செய், ரத்து செய், குவாரியை ரத்து செய்.
அதுல வேட்டு வேட்டு போடுறதுனால சுவர்களே வந்து அதிருது. இப்போ புதுசாக அந்த கோயில் கூட கட்டியிருக்கு. அந்த கோயிலோட ஒரு சில கிராக்குகள் கூட அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. பக்கத்தில் இருக்க வீடுகள் வந்து சிமெண்ட் சிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் போடுறது காரை பொழந்துட்டு போயிருது அந்த சிமெண்ட் சிட்டேவும். அதை நாங்கள் பல முறை ஒரு தாட்டி, ஏன்னா தாசில்தார்ட்ட சொன்னோம்னா அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. மேலதிகாரிகள் அரசியல்வாதி போல இதெல்லாம் இருக்கிற தாசில்தார் என்ன செய்ய முடியும்? நாங்கள் தாசில்தார் வரைக்கும் எங்களோட ரிப்போர்ட்டை கொண்டு போக முடியுது. இன்னைக்கு தான் இப்போ மீடியாக்காரவங்க எல்லாரோட இதுவும் வந்திருக்கு. இதை நல்லபடியாக எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து கல்குவாரி கல்லணை பஞ்சாயத்திலே இருக்கக்கூடாது, கல்லணை அச்சங்குளம் பஞ்சாயத்தில் கல்குவாரி இல்லாத அளவுக்கு முழுமையாக அப்புறப்படுத்தி தரணுன்றதான் எங்களை முழுமையான வேண்டுகோள்.